Arasiyal Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தமிழ்நாட்டில் வந்து ஆளுங்கட்சியாக வந்து திமுக இருக்குது சார், எதிர்கட்சியாக வந்து அதிமுக இருக்குது. ஆனால் அந்த எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக பண்ணக்கூடிய வேலைகளை நாம் தமிழர் கட்சி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க சார். சட்டமன்றத்துக்கே இன்னும் ஒரு உறுப்பினர் கூட போகாத சூழலில் ஆளுங்கட்சியை எதிர்த்து எதிர்கட்சி மாரி செயல்பட்டுருக்காங்க. பெற்று பல இடங்களில் வெற்றியும் பெற்றிருக்காங்க சார். குறிப்பாக வந்து இன்றைக்கி வந்து மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் வந்து திறப்பு இன்றைக்கி நடந்திருக்கு சார். பட்டியலின சமூக மக்கள் உள்ளே போய் வழிபாடு பண்ணியிருக்காங்க. இது சீமான் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றின்னு பார்க்கப்படுது சார். நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, உண்மையாக நீங்கள் சொல்லும் போதே எனக்கு ஒரு சிரிப்பு வந்தது. என்னென்னா, அதிமுக எதிர்கட்சியாக இருக்குது அப்படிங்கும்போது எனக்கு ஒரு சிரிப்பு வந்தது. ஆனால் அதிமுக கடந்த ஒரு 4 ஆண்டுகளாகவே எதிர்கட்சியாக செயல்படலை. அப்படி செயல்பட்டிருக்கணும் அப்படின்னா எப்போதும் வந்து இப்போ நீங்கள் பாருங்கள், திமுக ஆளுங்கட்சியாக எப்போதெல்லாம் இருக்கிறதோ அப்போதெல்லாம் வந்து எதிர்கட்சியாக அதிமுக செயல்பட தவறுகிறது. ஆனால் அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுக எப்போதுமே எதிர்கட்சியாக செயல்பட தவறியதே இல்லை. இப்போ கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொரோனா காலகட்டமாக இருந்தாலும் போராட்டம், மதுக்கடையை மூடு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, பொள்ளாச்சி பாலியல் சம்பவமாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு சம்பவங்களுக்கு திமுக போராடியது. ஒருபடி மண்ணை கூட நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம், விவசாயிகளுடைய மண்ணை பாதுகாப்போம்னா திமுக போராடினாங்க. ஆனால் அதிமுக எந்த இடத்துலையுமே தன்னை வந்து ஒரு எதிர்கட்சியாக கடந்த 4 ஆண்டுகளில் நிரூபிச்சிருக்காங்களான்னா கிடையவே கிடையாது. இப்போது தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதோ ஃபார்முக்குள்ளே திரும்ப வரும்போது கம்பேக் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ சட்டமன்றத்தில் அவர் பேசுறதாக இருக்கட்டும், பத்திரிகையாளர் சந்திப்பாக இருக்கட்டும். ஆனால் இந்த மேல்பாதி கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோவில் என்பது நம்ம எப்படி வழிபடுறோம் அப்படின்னா கடவுள், அந்த கடவுள் என்பவர் அனைவருக்கும் பொதுவானவர் தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனையோ சர்ச்சுகள் இருக்குது இன்றைக்கி. இப்போ உதாரணத்துக்கு வந்து வேளாங்கண்ணி சர்ச்சு நம்ம சொல்லலாம். அந்த சர்ச்சுக்குள்ளே கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் போகிறாங்களா?
எல்லா சமூகமும்
எல்லா சமூகத்தையும் போகிறாங்க. இப்போ நாகூர் தர்கா இருக்குது, அங்கே இஸ்லாமியர்கள் மட்டும்தான் போகிறாங்களா? எல்லா சமூகத்தையும் சார்ந்தவர்கள்.
கிடையாது.
இப்போ தஞ்சை பெரிய கோவில் இருக்குது, அங்கே வந்து இந்துக்கள் மட்டும்தான் போகிறாங்களா? தமிழர்கள் போகிறாங்க, கிறிஸ்தவர்கள் போகிறாங்க, இஸ்லாமியர்கள் போகிறாங்க. எல்லாம் வழிபாடு என்பது நம்ம எந்த கடவுள் வேணாலும் நம்ம போய் பார்க்கலாம், வரலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஒரு சமூகம் மட்டும்தான் போகணுங்கிறது வந்து இத்தனை ஆண்டுகளாக சமூக நீதி பேசின இந்த திமுகனுடைய ஆட்சியிலேயே இப்படி நடந்திருக்கும் போது தான், அப்போ இத்தனை ஆண்டுகளாக போலியான சமூக நீதியை தான் திமுகவும் திராவிட கட்சிகளும் பேசியிருக்கு, பெரியாரி அமைப்புகளும் பேசியிருக்குன்னு இதுலேருந்து தெரியப்படுது. ஆனால் 2 ஆண்டுகளாக திறக்கப்படாத ஒரு கோவில் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்கிறார், கோவில் நுழைவு போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த 2வது நாள் உடனே சேகர் பாபு இல்லை நான் முன்னாடியே அதை பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம், இருந்தாலும் நாங்கள் கோவிலை திறக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்று வேலை. இதை வந்து ஒரு சின்ன குழந்தைகிட்ட சொன்னால் கூட நம்பாதுன்னு வச்சிங்களேன். இது சீமான் அவர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய வெற்றி தான். இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே 8 வழிச்சாலை வராமல் இருக்குன்னா அது சீமான் அவர்கள் தான். தமிழ்நாட்டுக்குள்ளே இன்றைக்கி பரந்தூர் விமான நிலையம் அமைக்க முடியலன்னா சீமான் தான். பேனா சிலை வர முடியாமல் போனதுக்கு காரணமும் சீமான் தான். இப்படி எல்லா பிரச்சனைகளும் சீமான் அவர்கள் தடுத்து நிப்பாட்டுறாரு. இந்த மண்ணையும் இயற்கை வளங்களையும் காப்பாற்றுறாரு. அந்த வகையில் வழிபாட்டு உரிமையையும் சீமான் அவர்கள் பாதுகாத்திருக்காரு.
குறிப்பாக இந்து மத உணர்வுகள் வந்து திமுக வந்து பெருமளவு விளையாடுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம் சார். ஒரு கோயில் வந்து என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் இன்னும் 2 வருஷமாக பூட்டி வைப்பாங்க அப்படின்ற மக்கள் மத்தியில் அதிருப்தி இருக்கிற இதே சூழலில் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வந்து கலைஞர் நினைவிடத்துக்கு வந்து கோபுரம் அமைச்சிருக்காரு. அந்த புகைப்படம் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது சார். இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு இழிவான, கேவலமான, ஒரு தற்குறித்தனமான ஒரு செயல்னு நினைக்கிறேன். அது ஒரு சமாதி. அந்த சமாதியை முதல்ல மெரினாவில் வைக்க விட்டதே தப்பு. ஏன்னா மெரினா என்பது கடற்கரை, அது வந்து சமாதி கிடையாது. இன்னொரு வந்து சுடுகாடும் கிடையாது. அங்கே மெரினாவில் இருக்கக்கூடிய மக்கள் வாழ்வதற்கு அங்கே தகுதி இல்லை. அந்த மீனவர்கள் அங்கே மீன் விற்பனை பண்ணக்கூடாதுன்னு அந்த மீனவர்களை அங்கேருந்து துரத்துறீங்களே, ஏன் அந்த மெரினாவில் வந்து இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் வந்து அதை சமாதியாக்கி வச்சுருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நம்மலாம் வந்து பாருங்கள், வீட்டு பக்கத்தில் சுடுகாடு இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்?
தள்ளி வந்து வீடு கட்டுவோம் சார், இல்லை காம்பவுண்ட் வால் உயரமாக கட்டுவோம்,
சுடுகாடு இருந்துச்சுன்னா கட்டுவோம். சுடுகாடு இருந்துச்சுன்னா அந்த பக்கம் நம்ம போக மாட்டோம்.
போக மாட்டோம்.
இப்போ ஒரு சமாதி என்பது 1 2 3 4ன்னு இப்படி வந்துட்டு இருக்குன்னா அதுக்கு பேர் என்ன? சுடுகாடு தான்.
ஆமாம்
அப்போ அந்த சுடுகாடை வந்து மக்கள் சென்று பார்க்கக்கூடிய ஒரு இடமாக நீங்கள் மாற்றிட்டாங்களே. அப்போ இதை நம்ம பேசினோம்னா நம்ம மேலேயே வழக்கு போடுவான். அது எப்படி நீங்கள் ஐயா கருணாநிதியோட நினைவிடத்தையும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட நினைவிடத்தையும் சுடுகாடுன்ட்டீங்க அப்படின்னு சொல்லுவான். உண்மையிலேயே அது சுடுகாடு தானே இப்போ ஆகிப்போச்சு. இன்றைக்கி சுற்றுலாத்தலமாக இருந்தது அது. அது ஒரு பொழுதுபோக்கு இடம், ஒரு கடற்கரை. அந்த கடற்கரையில் வந்து எப்படி ஏதாவது ஒரு உலக நாடுகளை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கடற்கரையில் வந்து இல்லை இந்தியாவிலே வேறு எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா கடற்கரையில் வந்து சமாதி வைக்கிறோம் அப்படின்னு? அது வந்து தமிழர்களை முட்டாளாக்கி முட்டாளாக்கி மீண்டும் மீண்டும் இந்த திராவிடவாதிகள் தான் அங்கே இருக்காங்க. பெரும்பான்மையான மக்கள் கடற்கரை வருவாங்க. கடற்கரை வரும்போதெல்லாம் அந்த சமாதியை பார்க்கும்போது பாருங்கள், இன்றைக்கி கருணாநிதியோட சமாதி எப்படி இருக்குது, அரசு பள்ளிக்கூடம் எப்படி இருக்குது, கருணாநிதியோட சமாதி எப்படி இருக்குது, அரசு மருத்துவமனை எப்படி இருக்குது, கருணாநிதியோட சமாதி எப்படி இருக்குது, அரசு பேருந்து எப்படி இருக்குது, கருணாநிதியினுடைய சமாதி எப்படி இருக்குது, அரசு ஊழியர்கள் வேலை செய்யக்கூடிய கட்டிடங்களோ இல்லை அவர்கள் பயணம் பண்ணக்கூடிய வாகனமோ எப்படி இருக்குது, கல்லூரி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தரமற்ற முறையில் இருக்குது. அப்போ இதற்காக பல மின் அலங்காரங்கள் அணிவிச்சு அதுக்கு லைட்டு வச்சு அதுக்கு நிறைய பொருட்செலவு செய்து அதுக்கு தனியாக மின்சாரம் செலவு செய்து பாதுகாக்கிறது தப்புன்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த நேரத்தில் நீங்கள் இந்து மக்கள் மனதுடைய புண்படும்படி அந்த சமாதிக்கு மேலே ஒரு கோவில் மாரி ஒரு கோபுரத்தை எழுப்பி அதை நீங்கள் வழிபடுறீங்கன்னா எவ்வளோ இழிவான புத்தி உங்கள் மண்டையில் இருக்கும். ஒரு பக்கம் ஒரு அமைச்சர் என்னன்னா சையானது நின்றுக்குன்னா 5 படுத்துக்குன்னா 10, சைவமா வைஷ்ணவமான்னு கேட்குறாரு. அப்போ சைவம்னா என்ன நம்ம சொல்லுவோம்? இப்போ வந்து ஒரு சிவனை வழிபடக்கூடியவர்கள், முருகனை வழிபடக்கூடியவர்கள், இப்படி சைவ சன்மார்க்கம் சார்ந்து வழிபடக்கூடியவர்கள் மனசை நீங்கள் புண்படுத்துறீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திமுகவுடைய பொறுப்புலேருந்து நீங்கள் வந்து இவரை நீக்கிறீங்க, பொன்முடியை நீக்கிறீங்க. சரி, திமுகன்ற கட்சிக்கே பொன்முடி வேணான்னா தமிழ்நாட்டுக்கு என்ன மைத்துக்கு அப்புறம் அமைச்சராக அவர் இருக்கும்னு எங்களுக்கு கேட்க தோணுமா தோணாதா? திமுகவில் ஒரு அமைச்சர் இருக்கார், அவர் திமுக இருப்பதனால அவருக்கு நீங்கள் சீட்டு கொடுக்குறீங்க, அவர் வெற்றி பெறாரு, வெற்றி பெற்றதுனால அமைச்சராகிறீங்க. அந்த திமுகலேருந்து பொறுப்புலேருந்தும் அவருடைய பதவியிலேருந்தும் நீங்கள் நீக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அப்போ கோவம் வருதா இல்லையா?
ஆமாம் சார்.
அப்போ அமைச்சர் பதவியிலேருந்து நீக்கணும்ல. அந்த அமைச்சருடைய பதவி இருக்கிறது அந்த துமுறில் தானே நீ பேசுகிற, நீ எஸ்சி தானம்மா, நீ ஓசி. ஆனால் இவர் என்ன பண்ணுவார், இவர் போகிற காரு ஓசி, பேசுகிற ஃபோனு ஓசி, போட்டிருக்கிற சட்டை ஓசி, ட்ரெயினில் போனால் ஓசி, ஃப்ளைட்டில் போனால் ஓசி, ஹோட்டலில் சாப்பிட்டா ஓசி, எல்லாம் ஓசி. மக்களுடைய வரி பணத்தில் வாங்குற சம்பளம் கூட ஓசி. ஏன் சம்பளம் கூட ஓசிங்கன்னா வேலை பார்ப்பதில்லை, கொள்ளடிக்கிறது மட்டும்தான் வேலைன்னா மக்களுடைய பணி. நீங்கள் என்னைக்காவது அவர் நின்று ஜெயிச்சிருக்காருல்ல திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி, அந்த திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியில் மக்களை போய் கேளுங்க, 5 வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்தாராமா, தெருவுக்கு தெரு ஓட்டு கேட்டு வந்தாரலாமா, மக்களுடைய பிரச்சனைக்கு வந்தாரா?
ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை, நான் என்ன கேட்குறேன், மாதத்துக்கு ஒரு முறை அந்த தொகுதியை உங்களால் விசிட் பண்ண முடியலன்னா எதுக்கு உங்களுக்கு அந்த எம்எல்ஏ பதவி, எதுக்கு அமைச்சர் பதவி? ஆனால் இவர் இந்த துமுறில் சேகர் பாபு என்ன பண்ணுறாரு, இந்து மக்களுடைய மனங்களை புண்படும் வகையில் தொடர்ச்சியாக பண்ணுவது.
அவர் கலைஞர் அவர்கள் திராவிட பாரம்பரியத்திலிருந்து வந்தார்னு பெரியாரை வந்து முன்னிறுத்தி போகிறாங்க சார். அப்படி இருக்கும்போது அங்கே போயிட்டு கோபுரம்
இல்லை, இதுதான் திராவிடம், இதுதான் பகுத்தறிவு. இவங்க வந்து சாமி கும்பிடுவாங்க, ஆனால் மற்றவங்க சாமி கும்பிடக்கூடாது. இவங்க பொட்டு வைப்பாங்க, மற்றவங்க பொட்டு வைக்கக்கூடாது. இவங்க வந்து கருங்காலி ஸ்டிக்கு கையில் வச்சுப்பாங்க, மற்றவங்க வச்சுக்கக்கூடாது. இவங்களுடைய வீட்டு அம்மாக்கள் வந்து கோயிலுக்கு போகலாம், பிரசாதம் பண்ணலாம். உதயநிதி வந்து பதவி ஏற்கிறாருன்னா திருவாரூர் கோவிலேருந்து தீர்த்தம் கொண்டு வந்து நல்ல நேரம் பார்த்து அர்ச்சகர்களை வைத்து பதவி ஏற்கலாம். ஆனால் தமிழர்கள் யாரும் வந்து சாமி கும்பிடக்கூடாது, நல்ல நேரம் பார்த்துடக்கூடாது. ஆனால் தமிழர்கள் யாராவது தாலி போட்டாங்கன்னா தாலி அறுப்பு போராட்டம் நடத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பாருங்கள், தொடர்ச்சியாக இவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்கள் பகுத்தறிவு பேசுவோம், கடவுளை கும்பிடுவன் முட்டாள், கடவுளை வணங்குபவன் வந்து முட்டாள், அவன் வந்து வணங்கக்கூடாது, கடவுளை வணங்கக்கூடாது அப்படிலாம் பேசுவான். ஆனால் இவங்க போய் எல்லா கடவுளையும் வணங்குவாங்க. இப்போ காஞ்சிபுரத்தில் அத்திவரதர் வந்து தோற்றமளிக்கும் போது அவரை வந்து தண்ணியிலேருந்து எடுக்கும்போது முதல் முதலியாக அங்கே போய் நின்றது யாருன்னா கருணாநிதி குடும்பம் தான், வேற யாரும் போல. இவங்களுக்கு கடவுள் பக்தி அவ்வளோ இருக்குங்க. கருணாநிதி மஞ்சள் துண்டு போட்டதுக்கும் கடவுள் பக்தி தான். இதை நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ அது எனக்கு தெரியல, உண்மை அதுதான். ஆனால் இவங்க எல்லாத்தையும் பண்ணுவாங்க, ஆனால் தமிழர்கள் யாரும் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இவங்க மட்டும்தான் நல்லா இருக்கணும், தமிழர்கள் வந்து நல்லா இருக்கக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அப்போ ஒரு சமாதிக்கு மேலே ஒரு கோவிலை வந்து நீங்கள் வந்து எழுப்பி அதை நீங்கள் வழிபடுறீங்கன்னா இது எவ்வளோ ஒரு இழிவான ஒரு செயல். இது வரைக்கும் பாஜகலேருந்து ஏங்க ஒரு கண்டன குரல் வரல? திமுகவுக்கு நேர் எதிரானது பாஜக. இந்து மக்களுடைய மனங்களை புண்படுத்திடுச்சுன்னு ஏன் இது வரைக்கும் பாஜக ஒரு அறிவிப்பு பண்ணல?
வாயை திறக்கல சார், நியூஸ் வெளியிலே வரல சார்.
ஏன் வரலன்னா இதான் காரணம். அப்போ பாஜகவும் திமுகவும் மறைமுக கூட்டணி. தேர்தலுக்கு மட்டும்தான் கூட்டணி வைப்பார் ஐயா எடப்பாடி பழனிசாமி. தேர்தல் முடிஞ்சாலும் வருஷத்துக்கு 365 நாளாலும் உறவாடுவாங்க திமுக. இதுதான் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. இது தொடர்ச்சியாக இன்னைக்கு நேற்று இல்லை, எல்லா விஷயத்திலும் இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, ஒரு பதாதை ஒன்று இருக்குது. அந்த பதாதைனா அந்த ஃப்ளெக்ஸு, இவங்களுக்கு வந்து பதாதைன்னு சொன்னால் புரியாது, இவங்களுக்கு ஃப்ளெக்ஸுன்னு தான் சொல்லணும். ஒரு ஃப்ளெக்ஸ் இருக்குது. அந்த ஃப்ளெக்ஸில் ஐயா ஸ்டாலினுடைய ஃபோட்டோவும் உதயநிதியுடைய புகைப்படமும் இருக்குது. அதுக்கு அமைச்சர் சேகர் பாபு வணக்கம் வைக்கிறாருங்க, கும்புறாரு. ஒரு நீங்கள் வேணால் பாருங்கள், அந்த காணொலி வேணால் போட்டு காட்டுறேன், நீங்கள் அப்படியே அந்த சேனலில் போடுங்க. அங்கே பாருங்கள், ஒரு காணொலி. இந்த காணொலியில் இங்கே பாருங்கள்,
பேனர்
பேனருக்கு வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. அமைச்சர் சேகர் பாபு மேயர் பிரியாவும் அதை கும்பிட்றாங்க. எதை கும்பிட்றாங்க? பேனரை கும்பிட்றாங்க. இதுதான் பகுத்தறிவு. இதுதான் பெரியார் சொல்லி கொடுத்தாரா? இல்லை இதுதான் நீங்கள் பெரியாருடைய வழி வந்த பகுத்தறிவா? எதுவுமே கிடையாது. இவங்களுக்கு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, எதுவுமே கிடையாது. மார்க்சிய சிந்தனையை கொஞ்சம் எடுத்துப்பாங்க, அம்பேத்கர்லேருந்து கொஞ்சம் எடுத்துப்பாங்க, பெரியார் பேசுனதை கொஞ்சம் எடுத்துப்பாங்க. அது மூணையும் கீழே போட்டு நாற்காலியை போட்டு உட்காந்துப்பான். இது எல்லாம் என் கொள்கை, இதுதான் திராவிட கொள்கைமா. திராவிடத்துக்கு ஒரு கொள்கை கிடையாது, ஒரு மொழி கிடையாது, ஒரு சொல்லு கிடையாது, ஒரு எழுத்து வடிவம், ஒரு பேச்சு வடிவம், ஒரு சொல் வடிவம், இந்த திராவிடம் என்ற ஒரு இனமே கிடையாது. இவங்களா பொய்யா ஒன்று உருவாக்கி ஏமாற்றி மக்களை மூளை சலவை செய்து திராவிடம் திராவிடம் திராவிடம்னு சொல்லி இவங்க ஏமாற்றி பிழைப்புவாதம் நடத்தக்கூடிய பிழைப்புவாதிகள் இவங்க.
சார், நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங்கில் இருக்கிற சுனந்தா தாமரை செல்வன் அவர்கள் வந்து சாட் படம் வந்து திரையிடக்கூடாதுன்னு சொல்லி தமிழகம் முழுவதும் நாம் தமிழர் கட்சிக்காரங்க போராட்டம் பண்ணாங்க. இது வந்து நாம் தமிழருக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி அவங்க இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க சார். இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அந்த ஜாட் திரைப்படத்தினுடைய இயக்குனர் கோபிச்சந்த் அவரும், கோபிச்சந்த் மலினேனின்னு நினைக்கிறேன், அவர் ஏற்கனவே வந்து கிராக்குன்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அதில் வந்து ரவிதேஜா அவர்கள் நடிச்சிருந்தார். அந்த கிராக்குங்கிற படம் வந்து பெரிய அளவில் கொண்டாடப்பட்டது. நிறைய விமர்சனங்கள், படம் நல்லா இருக்குது, நல்ல சிறப்பான காட்சி அமைப்புகள் இருக்குது, சண்டை காட்சிகள் நல்லா இருக்குது, ரவிதேஜா அவர்கள் ரொம்ப சிறப்பாக ஒரு காவல்துறை அதிகாரி கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு அப்படின்லாம் வெளியானது. இவர் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8-9 படங்கள் வந்து இயக்குனராக பணியாற்றிருக்காரு. இவர் ஒரு புது இயக்குனரோ, இவருக்கு வந்து வரலாறு தெரியாமலோ அப்படிலாம் இல்லை. என்பவர்கள் தன் இனத்தினுடைய விடுதலைக்காக களமாடியவர்கள். அவர்களை வந்து நீங்கள் தவறாக சித்தரித்து ஒரு தீவிரவாதிகளாக ஒரு திரைப்படத்தை வெளியிடுறீங்க. அந்த திரைப்படத்தையும் தமிழ்நாட்டுக்குள்ளே வெளியிடுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய திமிர் இருக்கணும், எவ்வளோ பெரிய ஆணவம் இருக்கணும், உங்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ளே. அப்போ என்னன்னா, தமிழ்நாட்டில் ஓங்கோலை சேர்ந்த ஐயா கருணாநிதியுடைய மகன் முத்துவேல் கருணாநிதியுடைய ஆட்சி தான் நடக்குது. நான் தெலுங்கு திரைப்படத்தில் தமிழர்களுடைய குலதெய்வமாக வழிபடக்கூடிய இந்த மாவீரர்களையும் தமிழர்கள் தெய்வமாக வழிபடக்கூடிய அதை சித்தரித்து நான் தமிழ்நாட்டுக்குள்ளே வெளியிடுவேங்கிற தைரியத்தை கொடுத்தது யாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இதை வந்து உண்மையாகவே தமிழினத்தின் தலைவர் ஐயா கருணாநிதி அவர்கள்னா, அவருடைய மகன் ஸ்டாலின் அவர்கள்னா, உண்மையாகவே ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு தமிழனாக இருந்திருந்தால் இந்த இடத்துல அவருக்கு என்ன பண்ணியிருக்கும், வலிக்கும்.
வழி
என் இனத்தினுடைய விடுதலைக்காக ஒருவன் போராடுறான், அந்த போராடக்கூடிய போராளியை எப்படிடா நீ வந்து தீவிரவாதியாக சித்தரிப்ப? இந்த படம் தமிழ்நாடு மட்டுமல்ல, ஆந்திராவிலையும் வெளியாகக்கூடாது. நான் முழுக்க முழுக்க ஆந்திர முதலமைச்சருக்கு இதை அழுத்தம் கொடுப்பேன். ஒரு இனத்தை சார்ந்த மக்களினுடைய வழியை நீங்கள் வந்து பெரிய அளவில் இது படுத்துனீங்க, அவர்கள் தெய்வமாக மதிக்கக்கூடியவர்கள் வந்து இழிவாக பேசுறீங்க. இப்போ எப்படின்னா, நீங்கள் பாருங்க, முகமது நபி அவர்களை வந்து தவறாக பேசிட்டா இஸ்லாமியர்களுக்கு கஷ்டமாக இருக்கும், அவர்கள் போராடுவார்கள். ஜீசஸ் அவர்களை, இயேசுநாதர் அவர்களை தவறாக பேசினாருன்னா கிறிஸ்தவர்கள் போராடுவாங்க. இப்போ இந்து மதத்தை சார்ந்த கடவுள்களை வந்து ராமரையோ இல்லை கிருஷ்ணரையோ தவறாக சித்தரிச்சுட்டா உடனே இந்து மக்கள் போராடுவாங்க. முருகனை தவறாக சித்தரிச்சுட்டா தமிழர்கள் போராடுவான். ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே பாருங்க, நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுக்க எல்லா திரையரங்குகளுக்கும் சென்று கடிதம் கொடுக்குறாங்க. அவர்கள் அறவழியில் போராடுறாங்க. இந்த கடிதத்தை நாங்கள் கொடுக்குறோம், இந்த படத்தை நீங்கள் திரையிடக்கூடாது, மீறி நீங்கள் திரையிட்டால் நாங்கள் போராட்டம் செய்வோம்ங்கிறாங்க. எந்த இடத்துலையுமே அவர்கள் வந்து அடித்து உடைக்கல, மால்களை அடித்து உடைக்கல, திரையரங்கு அடித்து உடைக்கல, போராட்டம் பண்ணுறாங்க. அதன் அடிப்படையில், அந்த போராட்டத்தின் அடிப்படையில் இன்றைக்கி தமிழ்நாட்டிலிருந்து ஜாட் திரைப்படம் நீக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதை யார் பண்ணியிருக்கணும்? தமிழின தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் வழிவந்த கருணாநிதி, அதாவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நீங்கள் இதை பண்ணியிருக்கணும். ஏன் பண்ணலை? ஒரு கண்டன அறிக்கை ஏன் நீங்கள் கொடுக்கல? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திரையரங்கு யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது?
போராடினவங்களை கைது பண்ணியிருக்காங்க சார்.
இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திரையரங்கு யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது? உங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குது. ஒரு திரைப்படம் வெளியாகுது, ஒரு உங்களுடைய மகன், ஒரு அமைச்சர், ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர், அது மட்டும் இல்லாமல் ஒரு துணை முதல்வர், அவர் சினிமாவில் நிறைய தயாரிப்பாளர், சினிமாவில் நடிச்சிருக்காரு, அவருக்கு தெரியாதா? அந்த படத்தை பார்த்துருக்க மாட்டாரா? மாமன்னன் திரைப்படம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்குல்ல? இப்போ நாளைக்கு நான் ஒரு படம் இயக்குறேன், சொல்லுங்க, வெளியிட்டுருவாங்களா? இப்போ நாளைக்கு நான் படம் எடுக்கிறேங்க, நான் டைரக்ஷன் பண்ணுறேங்க, தமிழ்நாட்டில் நான் வந்து தமிழ்நாட்டில் வெளியிட்டுருவாரா ஐயா ஸ்டாலின்? அப்புறம் எப்படி போடுவாங்களா?
கேஸ் தான் போடுவாங்க சார்.
வெளியிடுவாங்களா? முதல்ல அந்த படத்தினுடைய ட்ரைலர் நான் வெளியிட்டாலோ, இல்லை அந்த படத்தில் இப்படிப்பட்ட காட்சி இருக்குனாலோ, அந்த படத்தில் இந்த மாதிரி கருத்து இருக்குனாலோ முதல்ல வெளியிடுவாங்களா? இப்போ நான் பேசுகிறேன்ல, இதுக்கே என் மேலே வழக்கு போடுவான். அப்போ ஒரு திரைப்படம் வெளியாகுது தமிழ்நாட்டில், வெளியாகி நாம் தமிழர் கட்சி போராட்டம் பண்ணுது, தலைமை அமைச்சராக ஒரு அமைச்சர் வாய் திறக்கல, துணை முதலமைச்சர் வாய் திறக்கல, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வாய் திறக்கல, ஒரு மாவட்ட செயலாளர் வாய் திறக்கல, இன்னும் சொல்லணும்னா ஒரு முதல்வர் வாய் திறந்து பேசலை. தமிழ்நாட்டுக்கு தானே நீங்கள் முதலமைச்சர், நீங்கள் ஒன்றும் சிங்கப்பூருக்கு முதலமைச்சர் இல்லையா? அவரே சொல்லியிருக்காரு, நான் சிங்கப்பூரினுடைய ஜனாதிபதியாக அதிபராக இருந்தேன்னு. அந்த மாதிரி இல்லை, தமிழ்நாட்டுக்கு தானே முதலமைச்சராக இருக்கீங்க.
ஆமாம் சார்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? தமிழ் மக்களுடைய மனசை நீங்கள் புண்படுத்துறீங்க. விடுதலை புலிகள் என்பவர்கள் தெய்வங்கள், அவர்கள் இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக போராடியவர்கள். ஒவ்வொரு வீட்லையும் அவரை சாமியாக கும்பிட்றான், மாவீரர்களை கும்பிட்றான். அப்போ எங்கள் தலைவர் பிரபாகரன் எப்படி பார்ப்பான்? அப்படிப்பட்ட தலைவர்களை கொச்சைப்படுத்தி ஒரு திரைப்படம் வெளியாகுதுன்னா இதை முதல்ல தடை செய்ய வேண்டியது தமிழக அரசு பண்ணியிருக்கணும்.
ஆமாம் சார்.
ஆனால் நீங்கள் நாம் தமிழர் கட்சி போராடிக்க வேண்டிய தேவையில்லை. அப்போ என்ன சொல்ல வரோம்னா, தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஒருபோதும் இந்த திராவிட கட்சிகள் போராடாது. தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, தமிழர்களை யாராவது தவறாக பேசிட்டாங்க அப்படின்னா இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இங்கே போராடும். திமுக போராடாது, அதிமுக போராடாது, பாஜக போராடாது, காங்கிரஸ் போராடாது. ஆனால் நான் ஒரு அறிக்கை வேணா ஏதோ ஒரு அவருமே பேச மாட்டார்.
சார் தளபதியை விட்டாங்களே சார். தமிழ் தேசியம் திராவிடம் இருக்கணும்னாரு. ஆனால்
அல்ல, அதில் ஒரு கண்ணு அவருக்கு நல்ல கண்ணு ஆயிடுச்சு. இப்போ ஒரு கண்ணு வந்து மாலை 6 மணிக்கு மேலே மாலை கண் நொய்மும்ல, இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் வரும்போது ஒரு கண்ணு வந்து அவருக்கு நல்ல கண்ணு ஆகிடும். ஏன்னா இப்போ அவர் படம் வந்து வெளியாச்சுன்னா ஆந்திராவில் வெளியாகணும்ல, அவர் படம் வந்து கேரளாவில் வெளியாகணும்ல.
ஆமாம் சார்,
இப்போ அடுத்து ஜனநாயகன் ஒரு படம் இருக்குது. ஜனநாயகன்னா என்ன? அந்த டைட்டில் வைக்கிறீங்க, ஜனநாயகன் ஒரு டைட்டில் வச்சு ஒரு படம் வெளியாகுது. ஒரு அரசியலுக்குள்ளே வந்துட்டீங்க. எங்கள் விடுதலை புலிகளை தவறாக பேசிய இந்த ஜாட் திரைப்படம் தமிழ்நாட்டுக்குள்ளே ஓடக்கூடாதுன்னு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஒரு தோழர்கள் இந்த இடத்துல போராட்டம் பண்ணியிருக்காங்களா? இல்லை அறிக்கை கொடுத்துருக்காங்களா?
கிடையாது.
ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவருடைய படம் ஆந்திராவில் ஓடணும், வசூல் பண்ணணும். அவருடைய படம் கேரளாவில் ஓடணும், வசூல் பண்ணணும். இப்போ சமீபத்தில் எம்புரான் என்ற ஒரு திரைப்படம், அதை பார்க்கும்போது வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஊ மாரி இப்படி போட்டு வச்சிருந்தாங்க, நான் கூட வேற மாதிரி நினச்சிட்டேன் எம்புரானை. அப்படிப்பட்ட ஒரு திரைப்படம் வெளியாகுது. அதில் வந்து முல்லை பெரியாருக்கான சர்ச்சைக்குரிய காட்சிகள் வருது. தமிழர்களுடைய மனங்களை தொடர்ச்சியாக கேரள அரசும் கேரள திரைப்படமும் புண்படுத்துதுன்னு தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணுறாங்க, தமிழக விவசாயிகள் பண்ணுறாங்க, நாம் தமிழர் கட்சி அந்த போராட்டத்தை முன்னெடுக்குது. அவர்கள் அந்த படத்தை வந்து தடை செய்யணும்னு போராடுறாங்க. ஒரு அறிக்கை கூட விஜய்கிட்டேருந்து வரலங்க, ஒரு அறிக்கை கூட இவர்கிட்டேருந்து வரல, திமுகலேருந்து வரல. அப்போ என்னன்னா, தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனா இந்த திமுகவோ தமிழக வெற்றி கழகமோ பாஜகவோ காங்கிரஸோ போராடாது. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் போராடும். ஏனென்றால் அவர்கள் தான் இந்த மண்ணுக்கான கட்சி, இந்த இனத்துக்கான கட்சி, இந்த மக்களுக்கான கட்சி. இப்போ என்னுடைய அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா எனக்கு தாங்க வலிக்கும். அதேமாதிரி தமிழனுக்கோ தமிழ் இனத்துக்கோ தமிழ் மொழிக்கோ இங்கே ஒரு பிரச்சனைனா நாம் தமிழர் கட்சிக்கு தான் வலிக்கும், வேறு யாருக்கும் வலிக்காது, வேறு யாரும் போராட மாட்டாங்க. ஆனால் இந்த ஜாட் திரைப்படத்தை இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி போராடின ஒரு காரணத்தினால தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் தூக்குறீங்க. உடனடியாக தமிழக முதல்வர் என்ன பண்ணியிருக்கணும்? ஆந்திராவுக்கு முதலமைச்சருக்கு தொடர்பு கொண்டு இதேமாரி ஒரு திரைப்படம் வெளியாகிருக்கு, விடுதலை புலிகள் என்பவர்கள் எங்கள் தமிழ் இனத்தினுடைய தெய்வங்கள், அவர்களை கொச்சைப்படுத்தி படம் வெளியாகுவது என்பது, அவர்களை தீவிரவாதிகளாக சித்தரித்து வெளியாக வேண்டிய இந்த படம் என்பது எங்களுடைய மனசையும் தமிழ் மக்களுடைய மனதையும் புண்படுத்துகிறது. இந்த படத்தில் அந்த சர்ச்சைக்குரிய காட்சிகளை உடனடியாக நீக்குங்க, அப்படி இல்லைன்னா அந்த படத்தை தடை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா?
நீக்கணும். ஆமாம் சார்.
இப்போ இதே முதலமைச்சராக சீமான் இருந்திருந்தா இந்த ஜாட் திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளருக்கும் அந்த இயக்குனருக்கும் இந்த படத்தை தமிழ்நாட்டில் வெளியிடணும்னு ஒரு எண்ணம் வந்திருக்குமா?
வராது
இல்லை முதல்ல இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு ஒரு எண்ணம் வந்திருக்குமா? வந்திருக்காது இல்லை. அப்போ என்னன்னா இங்கே வந்தவன் போனவன்லாம் தமிழ்நாட்டை ஆள்றதுனால தான் என்னுடைய சொந்தவன் எல்லாம் இங்கே பாதிக்கப்படுறான். இதான் உண்மை.
சார். இப்போ வந்து ரெண்டு மிகப்பெரிய விஷயம் நடந்திருக்கு சார். ஒன்று, இந்த திரைப்படம் வந்து திரையிட வந்து தடை பண்ணியிருக்காங்க. இன்னொன்று மேல்பாதி கோயில் திறப்பு. இதெல்லாம் பெரிதுபடுத்தாத ஊடகங்கள் வந்து சீமான் அவர்களும் சாட்டை அவர்களும் ஏதோ அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதை பெருமளவுக்கு எடுத்து இவங்களுக்குள்ள சண்டை, இவர் சாட்டை வந்து கட்சி விட்டு நீக்கிட்டாங்க அப்படின்ற அளவுக்கு ஊடகங்கள் டைட்டில் போட்டு நியூஸ் கார்டு வெளியிடுறாங்க சார். இது எதுக்கு சார்?
இப்போ திமுகன்ற ஒரு கட்சி இருக்குது. அந்த கட்சிக்கு என்று கலைஞர் செய்திகள், கலைஞர் தொலைக்காட்சி, சன் செய்திகள், சன் தொலைக்காட்சின்னு இருக்குது. இப்போ அவர்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவான செய்திகளை வெளியிடுவாங்க. அதே போல் பாஜகவினுடைய செய்தியும் வெளியிடுவாங்க. திமுகவினுடைய செய்தி, அதிமுகவினுடைய செய்தி, காங்கிரசினுடைய செய்தி, உலக செய்தி எல்லாம் வெளியிடுவாங்க. அதற்காக அதில் ஒரு செய்தி வெளியிட்டாங்கன்னா அது திமுகவினுடைய கருத்தை நம்ம ஏற்றுக்க முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ புதிய தலைமுறை, அது ஒரு கட்சியை சார்ந்த ஒருவருடைய ஒரு கட்சியை நிர்ணயம் செய்யக்கூடியவருடைய ஒரு சேனல். நியூஸ் செவனும் ஒரு அரசியல் பின்புலத்தில் இயங்குது. பல்வேறு சேனல்கள் வந்து பாருங்கள். இப்போ மதிமுகம் ஐயா வைகோ அவர்கள் வச்சிருக்காரு, வெளிச்சம் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வச்சிருக்காரு, கேப்டன் தொலைக்காட்சி விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியை சார்ந்தது. இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு சேனல் இருக்குது. அப்போ என்னன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு தனியாக ஒரு சேட்டலைட் மீடியா இல்லை. அப்போ அதேமாதிரி இருந்தாலும் அவர்களும் பொதுவான செய்திகளை தான் வெளியிடுவாங்க. திமுக அதிமுக மாரி ஒரு சொம்படிக்கக்கூடிய ஒரு ஊடகமாக இருக்காதுன்னு வச்சுங்களேன். இப்போ சாட்டை அவர்கள் வந்து ஒரு யூடியூபர், அவர் ஒரு கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர். அவர் ஒரு கட்சி மேடையில் ஒரு கருத்தை பேசுகிறாருன்னா நீங்கள் சொல்லலாம், இதுமாரி அவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் விக்கிரவாண்டியில் ஐயா கருணாநிதி அவர்களை வந்து ஒரு பாடல் பாடி விமர்சனம் பண்ணிட்டார் அப்படின்னு பேசுவதிலும் வழக்கப்படுவதிலும் ஒரு நியாயம் இருக்கிறது. அவர் ஒரு வலையொலி வச்சிருக்காரு. அந்த வலையொலியில் உட்காந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லின்னு ஒரு திரைப்படம் வந்திருக்கு, அந்த திரைப்படம் அந்த அளவுக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டாருன்னா சீமானை, அதாவது விஜயை எதிர்க்கிறார் சீமான் அப்படின்னு கொண்டு போட முடியுமா? இல்லை விஜய்க்கு ஆதரவாக வந்து அஜித் படத்தை வந்து விமர்சனம் பண்ணிட்டாரு சாட்டை, நாம் தமிழர் கட்சி வந்து அஜித்துக்கு எதிராக இருக்குன்னு சொல்லிட முடியுமா? இப்போ நாளை ஜனநாயகன் என்ற ஒரு திரைப்படம் வெளியாகுது. அந்த திரைப்படம் வெளியானதுக்கு பின்பாக ஒருவேளை அந்த திரைப்படம் நல்லா இருக்குது, இப்போ மக்களால் இப்போ என்ன வினோத் அவர்கள் இயக்குவதனால அந்த படம் நல்லா இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏற்கனவே ஒரு தீரன் அதிகாரம், சதுரங்க வேட்டை படம்லாம் பண்ணியிருந்தார். அந்த இயக்குனர் இயக்குறாரு, அந்த படம் வெளியாகுது, படம் நல்லா இருக்குன்னா இப்போ சாட்டை துரைமுருகன் அவர்கள் விமர்சனம் பண்ணுறாரு, திரை விமர்சனம், திரைப்படம் நல்லா இருக்குது, விஜய் அவர்கள் அருமையாக நடிச்சிருக்காரு, காட்சி அமைப்புகள் நல்லா இருக்குது, திரைக்கதை நல்லா இருக்குது, படத்தில் சொல்ல வரக்கூடிய கருத்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாருன்னா அதுக்காக நாம் தமிழர் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டாங்கன்னு ஏற்றுக்க முடியுமா?
ஆமாம்
அது ஒரு வலையொலி. அந்த வலையொலியில் அவர்கள் என்ன வேணும்னாலும் பேசலாம். அது அவருடைய ஒரு தனி மனித சுதந்திரம். இப்போ நீங்கள் கேட்குறீங்களே, ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரத்தில் ஏன் வெளியிடுறீங்க? ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா எங்கேயும் தனியாக ஒரு இடத்துக்கு போகக்கூடாதா? அவரும் ஒரு மனிதர் தானே. அவர் வந்து ஒரு புரோட்டா சாப்பிடலாம், ஒரு டீ குடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அவர் வந்து ஏன் நீங்கள் வந்து ஒரு டீ குடிச்சாரு, இவர் நடந்து போனார்னு ஒரு செய்தி போடுறீங்க? அந்த மாதிரிலாம் போடாதீங்க. அவருக்கென்று ஒரு தனி சுதந்திரம் இருக்குது. அவர் ஒரு வலையொலி நடத்துகிறாரு. அந்த வலையொலியில் அவர் வந்து என்ன வேணாலும் பேசலாம். அதுக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு 2020 ஒரு அறிக்கை வந்தது, 2013 ஒரு அறிக்கை வந்தது, இப்போ 2025 ஒரு அறிக்கை வந்திருக்கு. சாரி, 2020 வந்தது, 2023 வந்தது, இப்போ 2025 அறிக்கை வந்திருக்கு. இது ஒன்றும் முதல் அறிக்கை இல்லை, ஏற்கனவே 2-3 முறை அறிக்கை வந்துருச்சு. அப்போ என்னன்னா சாட்டை வலையொலியில் போடக்கூடிய செய்திகளையோ அதில் கூறக்கூடிய கருத்துக்களையோ சாட்டை வலையொலியினுடைய கருத்தாகவே பாருங்கள். அது நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்தாக பார்க்காதீங்கன்னா சொல்ல வரோம். அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த ஊடகங்கள் மக்கள் பிரச்சனையை பேசாது. இன்னைக்கு நாங்குநேரியில் சின்னதுரைன்ற மாணவன் மீண்டும் சாதிய ரீதியாக வெட்டப்பட்டிருக்கான்.
ஆமாம் சார். ஆ
அவனுடைய மனசில் என்ன மாதிரியான வலிகள் இருக்கும்? ஏற்கனவே அவன் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது அவனை வந்து வெட்டினீங்க. அவன் உடலில் இருக்கக்கூடிய காயம் வேணால் ஆறி இருக்கலாம், அந்த காயத்துக்கு வேணால் நீங்கள் மருந்து கொடுத்துருக்கலாம். ஆனால் அவன் மனசில் ஏற்பட்ட அந்த தீண்டாமையினுடைய அந்த தாக்கம் என்பது எப்பேற்பட்ட ஒரு வலியை கொடுத்துருக்கும். மீண்டும் ஒரு முறை அவன் வெட்டப்படுறான், தாக்கப்படுறான் அப்படின்னா அவனுக்கு எவ்வளோ வலி இருக்கும். இன்னமும் சாதிய ரீதியாக இந்த தமிழ்நாடு இருக்கா இல்லையா? ஆனால் கேட்டால் இவங்க சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் நாங்கள் சாதியை ஒழிச்சிட்டோம், அதுக்கு போராடினவர் பெரியவர் தான், அந்த பெரியார் தான் போராடினார், அவர் இல்லைன்னா தமிழ்நாட்டில் சாதியை ஒழிப்பே நடந்திருக்காது, சாதியை ஒழிச்சதில் திமுகவுக்கு பெரிய பங்கு இருக்குப்பாங்க. ஆனால் இவங்க போய் நாயுடு சமூகத்தின் சார்பாக ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அதை கலந்துப்பாங்க, ஒரு நாயக்கர் சமூகத்தின் சார்பாக ஒரு கூட்டம் நடக்குதுன்னா போய் கலந்துப்பாங்க, ரெட்டியார் சங்க மாநாட்டில் போய் கலந்துப்பாங்க, இப்படி எல்லா சங்க மாநாட்டிலையும் கலந்துப்பாங்க. ஆனால் இவங்க சாதியை ஒழிச்சிட்டோம்பாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனை. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக படுகொலைகள். இன்றைக்கி கூட நீங்கள் கூட சொன்னீங்க தென்காசியில் ஒரு சம்பவம் நடந்துச்சு சார் அப்படின்னு.
ஆமாம் சார். ஆமாம்.
தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் படுகொலை நடக்குது. இன்னைய வரைக்கும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையில் சம்மந்தப்பட்டவர்களுக்கு காவல் வந்து நீட்டிப்புங்கிறான். அந்த முக்கிய வழக்கு வேறு பக்கம் போகுது.
அது வழக்கே வேற பக்கம் போகுது சார். அவங்க மனைவி
அவங்க மனைவியை வந்து நீங்கள் கட்சியினுடைய பொறுப்புலேருந்து தூக்குறீங்க, அதுக்கான காரணம் என்னங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏங்க அதுக்கு காரணம் சொல்கிறாங்க, அவங்க வந்து வீட்டில் குழந்தைகளை பார்த்துக்கணும், அவங்க ஒரு மன நிம்மதியாக இருக்கணும், இதெல்லாம் ஒரு காரணமா? ஒரு மனைவி தன் கணவனை இழந்திருக்காங்க, அவர்களுக்கு தெரியும் அந்த குற்றவாளிகளை எப்படியாவது கண்டுபிடித்து தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு அவங்க முற்படுவாங்க. அவர்களை இந்த சமயத்தில் நீ கட்சியை விட்டு தூக்கியிருக்கனா, இது முழுக்க முழுக்க நீ யாருக்கு பின்னால் இப்போ செயல்படுற? இப்போ பகுஜன் சமாஜ் கட்சி என்ற ஒரு கட்சியே ஆம்ஸ்ட்ராங் அவர்களால் தான் தமிழ்நாட்டுக்கே தெரியும், இல்லைன்னா தெரியுமா?
தெரியாது சார்.
அப்பேற்பட்ட ஒரு தலைவரை இழந்திருக்காங்க. அவங்க மனைவிக்கு எவ்வளோ வலி இருக்கும், எவ்வளோ காயங்கள் இருக்கும். அதுக்கான மருந்து என்னென்னா அந்த முக்கிய குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கான தண்டனை பெற்றுக் கொடுப்பது தான் ஒரே தீர்வு. அப்படி அவங்க செயல்படும் போது நீங்கள் அந்த கட்சியினுடைய பொறுப்புலேருந்து அவங்களை தூக்கிட்டு நீங்கள் வந்து தனிமைப்படுத்தப்பட்டீங்கன்னா அப்போ அங்கே இன்றைக்கி இருக்கக்கூடியவர்கள் யாருக்காக வேலை பார்க்குறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது.
சார், இதில் தான் ஒரு சந்தேகம் எழும்புது சார். அதில் வழக்கு விசாரிக்கிறதுக்கு என்ன சார் இருக்குது? இவங்க கொலை பண்ணுறாங்க, சிசிடிவியில் ரெக்கார்டாக இருக்குது, குற்றவாளிகளை பிடிச்சிட்டாங்க. இதில் வழக்கு இன்னும் 1.5 வருஷம் 2 வருஷமாக நடந்துகிட்டே இருக்குது சார். வேறு என்ன தான் பண்ணுவாங்க சார் அதில்?
அதுதான் சொல்கிறேன், இது வந்து ஒரு கண் துடைப்பு வேலை. இப்போ எப்படின்னா, ஒரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்தவர் இவர் தான், இதுக்கான மோட்டிவேஷன் இதுதான், இதுக்கான முக்கிய குற்றவாளி இதுதான் தமிழக காவல்துறை கண்டுபிடிச்சிருக்குமா இல்லையா? கண்டுபிடிக்கல. என்னன்னா இந்த வழக்கை வேறு கோணத்தில் கொண்டு போகணும். இதில் நிறைய பேர் சொல்கிறாங்க, எங்கள் திமுக சார்ந்தவர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க, காங்கிரஸில் இருக்கிறவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க, ஏற்கனவே பகுஜன் சமாஜ் கட்சியை கடிதம் எழுதியிருக்கு, செல்வ பெருந்தகைக்கு இதில் தொடர்பு இருக்குது, அவரை விசாரணை பண்ணுங்கன்னு. இந்த வழக்கை முழுமையாக விசாரணை பண்ணாதான் யார் குற்றவாளிகள், இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொலையா இல்லை வேறு எதுவும் தனிப்பட்ட முறையாங்கிறது நமக்கு தெரியும். அப்போ எதுவுமே நீங்கள் பண்ண மாட்டேன், குற்றவாளிகளை கண்டுபிடிக்க மாட்டேன், அந்த குற்றவாளிகளை நோக்கி நான் பயணம் பண்ண மாட்டேன்னா எந்த பிரச்சனையும் தமிழ்நாட்டில் தீர்ப்பதில்லை. நீங்கள் பாருங்கள், தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய மேற்கூரை கட்டணம் இடிந்து விழுந்து மாணவர்களுக்கு காயம், சத்துணவு உணவு சாப்பிட்டதுனால வாந்தி மயக்கத்தில் மாணவர்கள் அனுமதி, அது பள்ளி விழுந்துருச்சு அந்த சாப்பாட்டில், அதை கூட கவனிக்க முடியல சாப்பாடு ஆக்கிறவங்களால, ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்குது. இது மட்டும் இல்லாமல் 500 அரசு பள்ளிக்கூடங்களை தனியார் மயமாக்க போகிறோன்னு ஒரு அறிக்கை. இதற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி அவங்க கூட கூட்டணியில் இருக்காங்க, அவங்க ஒரு கண்டன அறிக்கை கொடுத்துருக்காங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஒரு கண்டன அறிக்கை கொடுத்துருக்காங்க. இது கண்டன அறிக்கை மட்டும் கொடுத்தா போதுமா? இது மக்களுக்கு இன்னும் தெரியலையே. 500 பள்ளிக்கூடங்களை மூட போகிறோங்கிறீங்க, இந்த 500 பள்ளிக்கூடங்களை மூடிட்டா அப்போ என்னன்னா இங்கே பள்ளி கல்வித்துறை என்ன இதில் செயல்படுதுன்னு ஒரு கேள்வி இருக்குது.
பண்ணிட்டு இருக்காங்க
ஒரு தனியார் பள்ளி மேலப்பாளையம் திருநெல்வேலின்னு நினைக்கிறேன், அங்கே வந்து ரோஸ்மேரியா அந்த பள்ளிக்கூடத்தினுடைய பேர் நினைக்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய மாணவனை வந்து சக மாணவர்கள் வெட்டுறான், தடுக்க போன ஆசிரியரை வெட்டுறான். அந்த மாணவன் கையில் எப்படி ஆயுதம் போகுது? இந்த ஆயுதத்தை கொண்டு போய் கொடுப்பது யாருன்னு ஒரு கேள்வி இருக்குது. இன்றைக்கி எத்தனையோ மாணவ சமுதாய பிள்ளைகள்கிட்ட இன்றைக்கி கஞ்சா பொருளும் இன்னும் நிறைய போதைப் பொருட்கள்லாம் போய் கையில் சேருது. இதை யார் கொண்டு போய் கொடுக்குறா? அப்போ என்னன்னா இங்கே இருக்கக்கூடிய அரசு என்பது சரியாக இல்லை. ஒரு முதல்வர் சரியாக இருந்தால் ஒரு அமைச்சர் சரியாக இருப்பார், ஒரு அமைச்சர் சரியாக இருந்தால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சரியாக இருப்பார். இவர்கள் அனைவரும் சரியாக இருக்கும்போது அரசு அதிகாரிகள் சரியாக இருப்பாங்க. அப்போ இங்கே முதல்வரே சரியில்லைன்னா அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? அதுதான் இங்கே தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு.
சார். அரசாங்கத்தை நோக்கியும் தமிழக முதல்வர் நோக்கியும் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கீங்க. அதுக்கெல்லாம் விடை கிடைக்குமான்னு காலம்தான் பதில் சொல்லணும் சார். உங்கள் நேரம் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
சரி.